அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியுடைய பிளான் சிக்கலாக சிதறி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அடுத்தடுத்து போன கெட்ட செய்தியால் எடப்பாடியுடைய நெஞ்சமே குதிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றின முழு பின்னணியை குறித்த முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தடுத்து பல கெட்ட செய்திகள் சென்றிருக்கு. அவர் போட்ட திட்டங்கள் பலவும் அதிமுகவிற்கு எதிராகவே திரும்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்னதான் நடந்தது? எடப்பாடி பழனிசாமிக்கு போன கெட்ட செய்திகள் குறித்து இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடந்தது. நேற்று நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எண்பத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவிகித வாக்குகள் பதிவாகியிருக்கு. அதிமுக இடைத்தேர்தலை புனக்க புறக்கணித்திருந்த நிலையில திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகளின் வேட்பாளர்கள் களத்தில் இருந்தாங்க. அப்படி இருக்க எண்பத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவிகித வாக்குகள் பதிவாகியிருக்கு. இதன் அர்த்தம் அதிமுக தேர்தல் புறக்கணிப்பை மக்கள் கண்டு கொள்ளவில்லை. அதிமுகவிற்கு பாரம்பரியமாக வாக்களிக்கும் மக்களும் அதிமுக இல்லை என்றாலும் கவலைப்படாம வந்து வாக்களித்திருக்காங்க. விக்கிரவாண்டி தொகுதியில கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக போட்டியிட்ட போது பதிவான வாக்குகள் ஒரு லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்று இருபத்தி ஆறு வாக்குகள். எடப்பாடி பழனிசாமி தேர்தலை புறக்கணிப்போம் அறிவிப்பை செய்த போது பதிவான வாக்குகள் ஒரு லட்சத்தி தொன்னூற்றி ஐந்தாயிரத்து நானூற்று தொண்ணூற்றி ஐந்து. இதன் அர்த்தம் அதிமுக இல்லை என்றாலும் அதை மக்கள் பொருட்டாக கருதப்படலை. இங்க சராசரியாக எண்பது சதவிகித வாக்குகள் பதிவாகும். இந்த முறை அதை தாண்டி கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று சதவிகிதம் பதிவாகியிருக்கு. இதுல திமுகவிற்கு பாரம்பரியமாக செல்லும் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது சதவிகிதம் சென்றுவிட்டது அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். மீதம் இருக்கக்கூடிய வாக்குகள் அதிமுக இல்லாம பாமக, நாம் தமிழருக்கு சென்றிருக்கவே வாய்ப்புகள் அதிகம். ஆளும் கட்சி அப்படிங்கிறதுனால திமுகவிற்கு மேலும் பத்து சதவிகித வாக்குகள் வந்தாலும் கூட அறுபது சதவிகிதத்தை திமுக எடுத்தாலும் கூட மீதம் இருக்கக்கூடிய இருபது சதவிகிதத்தை பாமக, நாம் தமிழர் பகிர்ந்து கொள்ளும். மொத்தத்துல எடப்பாடி தேர்தலை புறக்கணித்தும் கூட அதிமுகவினர் கூட்டம் கூட்டமாக வந்து வேறு கட்சிக்கு வாக்களித்தும் இருக்காங்க. இப்படி விக்கிரவாண்டி பிளான் சுதப்பியதை பற்றி எடப்பாடி பழனிசாமிக்கும் தகவல் சென்றிருக்கு. விக்கிரவாண்டியை நாம் புறக்கணித்தது கூட இப்படி நடந்திருக்கு, மக்கள் கூட்டம் கூட்டமாக வாக்களித்தும் இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் சென்றிருக்குங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமியிடம் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த மாஜி அமைச்சர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இரண்டு மாஜி அமைச்சர்கள் எடப்பாடியை மீண்டும் சந்தித்து கடுமையான சில கோரிக்கைகளை வைத்திருக்கார்களாம். அவர்களின் நெடுஞ்சாலை வீட்டிலேயே இந்த கூட்டம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் பேசிய சீனியர்கள் அதிமுக கட்சி பலவிதமாக பிரிந்தும் இருக்கு. ஓபிஎஸ் தரப்பு, டிடிவி தரப்பு தென் மண்டலங்களில் டெல்டாவில் வாக்குகளை பிரிக்கிறாங்க. இவர்களை இணைக்க வேண்டும். அதிமுகவில் வேட்பாளர் தேர்வு சொதப்பல், பல தொகுதிகளில் உள்ளூர் ஆட்களுக்கே தெரியாதவர்கள் வேட்பாளர்கள் ஆகியிருக்காங்க. சில இடங்களில் வெளியூர் ஆட்கள் வேட்பாளர்கள் ஆகியிருக்காங்க. கல்லை கூட ஜெயிக்க வைக்க எடப்பாடி ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது. அதிமுக மீண்டும் ஒருங்கிணைவதே முக்கியம். நீங்க தனியா வழி நடத்தினா சரியாகிருக்காது. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். கட்சி ஒன்றாக இருந்தால் மட்டுமே நிலைமை சரியாகும். கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் இணைய வேண்டும். அதிமுக கட்சி பல விதமாக பிரிந்திருக்கு. ஓபிஎஸ் தரப்பு, டிடிவி தரப்பு தென் மண்டலங்களில் டெல்டாவில் வாக்குகளை பிரித்திருக்காங்க. இவர்களை இணைக்க வேண்டும். நீங்க தனியாக வரல, உங்களை நீக்கப்பட்டவர்கள் தான் வளர்த்து விட்டிருக்காங்க. அவர்கள் மீண்டும் வந்தாதான் கட்சிக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எட்டு பேரும் கடுமையாக பேசியதாக சொல்லப்படுது. எம் ஆர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்கள் வீடுகளில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை செய்து வந்துட்டு இருக்காங்க. ரூபாய் நூறு கோடி நில மோசடி வழக்கில் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாகவே இருக்காரு. இந்த நிலையில அவரின் வீடுகளில் ரெய்டு நடக்குது. கரூர் ஆண் ஆண்டாங்கோயில் மேற்கு ஊராட்சி அம்மன் நகர்ல இருக்கக்கூடிய அதிமுக தொழில்நுட்ப அணியின் நிர்வாகி கவின் வீட்லையும் விசாரணை நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அதிமுகவின் மாஜி அமைச்சர் ஒருவர் தலைமறைவாகி இருக்காரு. அவரின் வீடுகளில் ரெய்டும் நடந்துட்டு இருக்கு. ஆனா எடப்பாடி இதை பற்றி எதுவும் சொல்ல முடியாத அளவிற்கு அவர் மற்ற விஷயங்கள்ல பிஸியாக இருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கு. முன்ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இதனால கடந்த இருபது நாட்களுக்கும் மேலாக தலைமறைவாக இருந்து வந்துட்டு இருக்காரு விஜயபாஸ்கர். தலைமறைவாகி இருக்கக்கூடிய அவரை கைது செய்ய முயன்றும் வந்துட்டு இருக்காங்க. அவரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் ஒரு பக்கம் தீவிரமா தேடி வரக்கூடிய நிலையில கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை மற்றும் கரூர்ல இருக்கக்கூடிய விஜயபாஸ்கரின் வீடுகள், அலுவலகங்கள், அவருடைய ஆதரவாளர்களினுடைய வீடுகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல அதிரடி ரெய்டு நடத்தி நிறைய ஆவணங்களை கைப்பற்றி இருக்கிறது சிபிசிஐடி. இதுல போலீசார் எதிர்பார்க்காத வேறு விவரங்கள் குறித்த டாக்குமெண்ட்டுகளும் கிடைச்சிருக்கிறதா. அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் ஒருவர் தலைமறைவாகி இருக்காரு. அவரின் வீடுகள்ல ரெய்டும் நடந்துட்டு இருக்கு. ஆனா எடப்பாடி இதை பற்றி எதுவும் சொல்ல முடியாத அளவிற்கு அவர் மற்ற விஷயங்கள்ல பிஸியாக இருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
எடப்பாடி உடனே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அவரை எதிர்க்க தொடங்கியும் இருக்காங்க. அவரின் லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் கூட அவரை எதிர்க்க தொடங்கியிருக்காங்க. ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் அப்படின்னு டாப் லீடர்களே அவரிடம் சொல்லவும் தொடங்கியிருக்காங்க. எடப்பாடி இத்தனை காலம் கட்சியை கட்டுப்படுத்த காரணமாக இருந்த டாப் தலைவர்களே அவருக்கு எதிராக திரும்பியும் இருக்காங்க. அப்படி இருக்க அவர் இனி எப்படி கட்சியை கட்டுப்படுத்துவாரு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. கிட்டத்தட்ட தென்மண்டலம், கொங்கு மண்டலம், வடமண்டலம் அப்படின்னு மூன்று மண்டலங்களை சேர்ந்து பத்து தலைவர்கள், இருபத்தி ஐந்து பிளஸ் எம்எல்ஏக்கள் எடப்பாடிக்கு இதில் ப்ரெஷர் கொடுக்க தொடங்கியிருக்காங்களா. கடந்த ஒரு வாரமாக எடப்பாடி மட்டுமே ஓ பன்னீர்செல்வத்தின் விமர்சனங்களுக்கு பதில் சொல்கிறாரு. மற்ற நிர்வாகிகள் யாரும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பதில் சொல்லல. அப்படி இருக்க எடப்பாடி தனித்து விடப்பட்டு விட்டாரோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது ஒரு புறம் இருக்கு. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா, வைஃபை ஆன் செய்ததும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோருக்கு இடையிலான வார்த்தை போர் வீடியோக்கள் இன்பாக்ஸில் வந்து விழுந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அவற்றை பார்த்தபடியே வாட்ஸ்அப் தனது மெசேஜை டைப் செய்யவும் தொடங்கியிருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பான விவாதத்தில் சட்டம் ஒழுங்கு பற்றி அண்ணாமலை பேசக்கூடாது அப்படின்னு செல்வ பெருந்தகை தெரிவித்திருந்தார். இது பற்றி செய்தியாளர்கள் கேட்டும் கேட்கும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியில எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, ஆனா செல்வ பெருந்தகை குற்ற பின்னணி கொண்ட ஹிஸ்டரி ஹீட்டர் அப்படின்னு குறிப்பிட்டாரு அண்ணாமலை. இதையடுத்து செல்வ பெருந்தகை தமிழக பாஜகவில் சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு வழக்குகள் இருப்பது பற்றி உளவுத்துறை அறிக்கையை மேற்கோள் காட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்ட பட்டியலை மீண்டும் வெளியிட்டார். மேலும் தன் மீது பல ஆண்டுகள் முன் தொடுக்கப்பட்ட வழக்குகள், அவற்றின் சட்ட ரீதியான போக்குகள் குறித்து வீடியோவும் வெளியிட்டார் செல்வ பெருந்தகை. மேலும் அண்ணாமலை நாவை அடக்கி பேச வேண்டும் அப்படின்னும் அவருக்கு எதிராக அவதூறு வழக்கும் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழங்கும் தொட வழக்கும் தொடரப்பட்டும் என்று இருக்காரு செல்வ பெருந்தகை அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. இந்த நிலையில காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்குமாறு ஒரு புகாரை தயார் செய்து சென்னை மாநகர போலீஸ் கமிஷனரை சந்தித்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க அரசியல் வட்டாரங்கள். புகாரை படித்து பார்த்த போலீசார் உயரதிகாரிகள் அண்ணாமலைக்கு எதிரான இந்த புகார் சட்ட ரீதியாக நிற்காது அப்படின்னு, அப்படி அண்ணாமலை மீது வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி வழக்கு பதிவு செய்தால் தேவையற்ற அரசியல் விளைவுகள் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால செல்வ பெருந்தகை தரப்புல வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னு காங்கிரஸ் வட்டாரத்துல தெரிவித்திருக்காங்க.
இது பற்றிய வருத்தத்தை செல்வ பெருந்தகை தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறதாகவும் காங்கிரஸ் தரப்புல சொல்லப்படுதுங்க. இதையடுத்து அண்ணாமலை கைது செய்யப்படக்கூடிய வகையில புகாரை தயார் செய்வது தொடர்பான சட்ட ஆலோசனைகள்லையும் செல்வ பெருந்தகை தொடர்ந்து ஈடுபட்டும் வந்துட்டு இருக்காராம். வியூவர்ஸ், இந்த அரசியல் அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.